ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனோட பெரியப்பா பையன் ராஜா வந்து அவங்க ஜவுளி கடைக்கு வராங்க. அப்போ ராமச்சந்திரன் எல்லாருமே அங்கே இருக்கவும் அப்போ வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, வா ராஜா நல்லா இருக்கிறியா, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுது அப்படிங்கும்போது அப்போ ராஜா வந்து சித்தப்பா நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்து ராகவ மாறன் எல்லாருமே இருக்கும்போது எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ மாறன் சொல்கிறாங்க, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னா இப்போ தான் நீ வாரி அப்படிங்கும்போது, என்னடா உனக்கு கூட கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு நான் கேள்விப்பட்டேன், என்ன லவ் மேரேஜா, ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டே இருந்தேல லவ் பண்றேன் ஒரு பொண்ணு அப்படின்னு, இந்த பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ ராமச்சந்திரன் வந்து பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகவ் சொல்றாங்க, ஆமா ஆமா அப்படின்னு சொல்லும்போது சரி பரவாயில்ல உனக்கு கல்யாணம் ஆகி போச்சு அப்படிங்கிறாங்க. அப்புறமா எதுக்காக அங்கே வந்திருக்கிறீங்க, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரியாவோட கல்யாண விஷயம் தான், அவளுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கோம்ல அப்படிங்கும்போது பிரியா அந்த அளவுக்கு வளர்ந்துட்டாள் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ வீரா வந்து பிரியானா யார் அப்படின்னு கேட்குறாங்க. பிரியா வேற யாரும் இல்லை, என்னுடைய பெரியப்பா பொண்ணு தான், சொல்ல போனா ராஜா அண்ணாவோட தங்கச்சி அப்படிங்கிறாங்க வீராவும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ கல்யாண பத்திரிக்கையே வந்து ராமச்சந்திரன் கொடுக்கும்போது நீங்கள் எல்லாரும் இப்பவுமே கிளம்பணும் அப்படிங்கிறாங்க. இப்போ உடனே எப்படி கிளம்ப முடியும் அப்படிங்கும்போது அப்போ ராகவ் சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு கிளம்பிடலாம் அப்படிங்கவும் அப்போ ஏன் கூடயே வந்துருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, மாமா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கும்போது அப்போ ராஜா கேட்குறாங்க, சரி அத்தை எங்கே, நீங்களாம் அங்கே இருந்துட்டு இருக்கிறீங்க, அத்தையை காணல அப்படிங்கும்போது அத்தை வந்து மேல்மருவத்தூர் கோயிலுக்காக போயிருக்கிறாங்க அப்படின்னு மாறன் சொல்லுவோம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கண்மணியும் ராமச்சந்திரனும் போய் தனியாக பேசுறதுக்காக போகிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் கேட்குறாங்க, என்னம்மா எதுக்கு என்ன தனியாக கூப்பிட்டு அப்படிங்கும்போது, இல்லை இப்போ மாறனையும் வீராவும் அந்த கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு போகணுமா என்ன, ஊரில் உள்ளவங்களாம் என்ன தப்பாக பேச போகிறாங்க அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை பற்றி அப்படிங்கும்போது அதை தான் நானும் நினச்சேன், அவங்க ரெண்டு பேரும் இங்கேயே விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லவும் சரி மாமா இதை நீங்களே சொல்லிருங்க அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வந்து அவங்க மாறன்ட்ட சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கல்யாணத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எங்கே பார்த்தோம்னா வீராவும் சொல்கிறாங்க, நான் ஒன்றும் கல்யாணத்துக்கு வரல அப்படிங்கிறாங்க. என்னடி இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, அண்ணன் நம்மளை கூப்பிட்டுருக்காருல, நம்ம போகலன்னா எப்படி அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே வந்து ராஜா வராங்க. என்ன இங்கே உட்காந்துட்டு இருக்கிறீங்க கிளம்பலையே அப்படிங்கும்போது இல்லை நாங்கள் வரல அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லவும், என்னது வரலையா, அதெல்லாம் முடியாது, கண்டிப்பாக நீங்கள் வந்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, அவனுக்கு தான் அங்கே கடையில் வேலையெல்லாம் இருக்குது இல்லை, அவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கட்டும், நம்ம மட்டும் போகலாம் அப்படிங்கும்போது என்ன சித்தப்பா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, நம்ம வீட்டில் வரக்கூடிய விசேஷத்துக்கு நீங்கள் குடும்பத்தோடு வந்தால் தானே நல்லா இருக்கும், இதே நான் பண்ணணும்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா என்ன, நீங்கள் எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லவும் ராமச்சந்திரன் கண்மணியை பார்க்குறாங்க. வேற வழி இல்லை, அவங்கள அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கவும் அவங்களும் சரி வார அப்படின்ட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து கார்ல ஏறதுக்காக வரும்போது அப்போ மாறன் வந்து மொதல் சீட்ல போய் உட்கார போறாங்க. என்னடா ஏன் பக்கத்துல வந்து உட்காருத, போ வீரா பக்கத்துல போய் உட்காரு அப்படின்னு வந்து ராஜா சொல்லவும் அப்போ வீரா வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. வேற வழியே இல்லடி, உன் பக்கத்துல தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் உட்காருதாங்க. எல்லாருமே வந்து கிராமத்துக்கு வந்துருந்தாங்க.
கிராமத்துக்கு போற வழியிலே வந்து ராமச்சந்திரன் காரை நிறுத்த சொல்றாங்க. என்ன சித்தப்பா அப்படிங்கும்போது கொஞ்சம் நிறுத்துடா அப்படிங்கிறாங்க. அப்ப ராஜாவும் காரை நிறுத்திக்கிட்டு ரெண்டு பேரும் வெளியே வராங்க. இங்க பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கும்போது அப்ப ராஜா சொல்றாங்க, சித்தப்பா பேசாம நீங்க இங்கேயே வந்து செட்டில் ஆயிருங்க, அதுதான் பசங்க ரெண்டு பேரும் பெருசாயிட்டாங்களா, அவங்ககிட்ட கடையை ஒப்படைச்சிட்டு இங்கேயே வந்துருங்க அப்படிங்கும்போது நானும் அப்படிதான் நினைக்கிறேன், ஆனா எங்க வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க பார்த்தோம்னா ஒரு வயசான தாத்தாவும் பாட்டியும் வந்து அவங்க ரெண்டு பேரும் சாப்பாடு ஊட்டி அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி ஊட்டி விடுறதை பார்த்ததுமே மாறன் சொல்றாங்க, அங்க பாத்தியா அந்த வயசான தாத்தா பாட்டி எவ்வளவு சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க. சொல்ல போனா இப்ப எல்லாரும் லவ் பண்றாங்களா, அந்த லவ் எல்லாம் பாதியிலேயே முடிஞ்சு போயிருது. எனக்கு கூட பெருசா அந்த நம்பிக்கை கிடையாது. அந்த தாத்தா பாட்டிக்கு எத்தனை ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் ஆயிருக்குமா, அவங்க இத்தனை வருஷம் எவ்வளவு சந்தோஷமா லவ்வோட இருந்துட்டு இருக்கிறாங்க, இதுதான் பார்க்கும்போது உண்மையான லவ் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்ததுமே வீரா வந்து எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கார்ல ஏறுறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க. சொல்ல போனாக்கி சண்டே ஸ்பெஷலா அந்த எபிசோட வந்து ஃபுல்லா வந்து போடுறாங்க. அதுல அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீராவும் மாறனும் வந்து வெளிப்படையா தான் அவங்க கணவன் மனைவியா அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து அவங்க சந்தோஷமா இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து கிராமத்துல வச்சு கண்மணி வந்து கண்டுபிடிப்பாங்களா, இல்லைன்னா ராஜா வந்து அவங்க தெரிஞ்சுப்பாங்களா? அப்படி ராஜா தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா வந்து மாறன் மேல அவங்க நல்லா அபிப்பிராயம் வச்சிருக்கிறாங்க. அதனால மாறனை பத்தி வீராக்கு வந்து புரிய முடியுமா அவங்க எடுத்து சொல்லுவாங்களா? இதனால வீராவும் மாறனையும் அவங்க ஒண்ணு சேர்த்து வைப்பாங்களா? அது மட்டும் இல்லாம கண்மணிக்கு வந்து கிராமத்துல வச்சு இவங்க ரெண்டு பேரும் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுன்னா கண்டிப்பா அது ஒரு பெரிய பிரச்சனையாக்குவாங்க. சண்டே ஸ்பெஷல் வந்து இந்த கதையை என்ன மாதிரிக்கு எடுத்துட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.